ஒரு யானை, அந்த யானை மேல வந்து ஒரு ஆந்தை வந்து உட்காந்துச்சு. அந்த ஆந்தைங்கிறது என்னை தான் குறிப்பிட்டாங்க. யானை வாங்குறது சில அரசியல் கட்சி அவங்க கட்சியை வந்து பெருசா சொன்னாங்க. ஆந்தை வந்துச்சு, உடனே யானை தும்புச்சாங்கையை தூக்கி அதை ரெண்டு சொல்லிட்டு சொல்லிட்டு காலில் போட்டு மிதிச்சிருச்சு. யானை அப்படித்தான் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆந்தை எப்படின்னா கொஞ்சம் அறிவுள்ள பிராணிம்பாங்க. ஆந்தை இருக்கிற பறவைகள்ல அறிவுள்ள ப- பறவை அதுன்னு. அது பெருசா என்னவோ யானைன்னு தெரியல, போய் உட்காரலான்னு போய் உட்காந்துச்சு. யானைக்கு கோபம் வந்துருச்சு. என்ன நம்ம தானே பெருசு, நம்மளை விட மேல என்ன ஆந்தை என்ன பெருசா, அதை பிடிப்போன்னு அப்படி பிடிக்க தும்புச்சாங்க தூச்சி இது பறந்துருச்சு. இது பறந்தோன்னு திரும்ப பிடிக்க தும்புச்சாங்கட போகும்போது அந்த முன்னங்கால் எடுத்து உள்ள வச்சுச்சு. முன்னாடி இருக்க புதகுழி தெரியாம காலை உள்ள விட்டுருச்சு. இந்த காலை நம்மளே போனா இழுத்துரு, இந்த காலை வச்சு எடுக்கணும்னா அடுத்த காலை உள்ள கொண்டு போய் வச்சுச்சு. ரெண்டு மாட்டிக்கிடுச்சு. அப்பதான் யாந்தை சொல்லுச்சு, என்னைய நீ சொல்ற, நான் உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டேன் வந்துட்டேன், யானைக்கு அடிச்சிருக்குங்கிறது நீ புரிஞ்சுக்க அப்படின்ட்டு அது பறந்து போயிருச்சு.